போலீஸ் கான்ஸ்டபிள் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்தோ திபெத் எல்லை பிரிவில் போலீஸ் கான்ஸ்டபிள் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பல்வேறு பிரிவுகளில் பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஹெட் கான்ஸ்டபிள் ஏழு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பும், கான்ஸ்டபிள் மொத்தமாக நாற்பத்தி நான்கு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பிலிருந்து டிகிரி படித்தவர்கள், ஐடிஐ படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க முடியும். ஐந்து வயது வரம்புல அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி தளர்வும் அளிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் ஓபிசி பிரிவினருக்கும் ஐந்து ஆண்டுகள் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கும் தளர்வு அளிக்கப்பட்டிருக்கு. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் உடற்தகுதி தேர்வு, மருத்துவ பரிசோதனை மற்றும் எழுத்து தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் recruitment dot I T B police dot nic dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி.